தாயை வந்து எங்க அவமதிச்சாங்க? யார் அவமதிச்சா? மோடிஜியை, பிரதமர் மோடியோடைய தாயாரை யாருமே பேசல, யாருமே பேசல. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
कांग्रेस आरजेडी के मंच से गाली, भद्दी गाली केवल मेरी मां को नहीं दी गई है। ये भद्दी भद्दी गाली करोड़ों माताओं बहनों को दी गई।
நான் தான் வந்து பாரத மாதாவுடைய தவ புதல்வன், ஏழை தாயின் மகன் பாரு. என்ன மாதிரியான என்ன வெக்கமா இருக்கு உண்மையிலேயே. இது சுத்த ஹம்பக். ஏன்னா அங்க வந்து ஹைட்ரஜன் குண்டு வெடிக்க போகுது என்று அடுத்த அறிவிப்பை Rahul காந்தி வெளியிட்டு விட்டதால்,
B J P के लोगों तैयार हो जाओ, हाइड्रोजन बॉम्ब आ रहा है।
சரி, அப்ப மணிப்பூர்ல பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல தாய்மார்களை வந்து நிர்வாணமாக்கி கொண்டு வந்தாங்களே, அவங்களும் தாய் தானே. அப்ப அந்த தாயை வந்து என்ன சொல்ல போகிறாரு? விளாடிமிர் புட்டினோடு ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி போனதாக சொல்றாங்க. அந்த காரையெல்லாம் போட்டு காமிச்சு ஒரே கார் சீட்ல உட்கார்ந்து மோடியும் புட்டினும் வந்து போனாங்கன்னு.
ம்.
சரி, போனாங்க. அதனால இந்தியாவுக்கு அடைந்த பலன் என்ன? இந்தியாவை தாக்கி மோடியை வைத்துக் கொண்டு பேசுறாங்க, புரியுதா? அந்த இது அங்க ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. எல்லாம் நீங்க யூடியூப்ல பாருங்க தெரியும். ஆனா இந்த காட்சிகள் இங்க ஒளிபரப்புற இல்ல.
ம், ம்.
சரி, அது இருக்கட்டும்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு Ahamed Sahib அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு குறிப்பாக மோடி அவர்கள் ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியிட்டிருக்கார். என் தாயை அவமதித்து விட்டார்கள், அதன் மூலம் இந்த நாட்டில் உள்ள அத்தனை தாயையும் அவமதித்து விட்டார்கள் இந்த ராஷ்டிரிய ஜனதா தளமும் காங்கிரசும் சேர்ந்து என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இன்னைக்கு இப்ப இந்த நிமிஷம் வரை மீடியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பற்ற ஒரு பிரதமராக திரு மோடி அவர்களை பார்க்கிறேன். நாடு எந்த சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது, சர்வதேச அஹ், தலைவர்களுடைய சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது ஷாங்காய் உடைய உச்சி மாநாட்டுல. அதுல பிரதமர் மோடி கலந்து கொண்டிருக்கிறாரு. என்ன செய்ய போகிறார்? மிக முக்கியமாக விளாடிமிர் புட்டின் ரஷ்ய அதிபரும் ஜின்பிங் சீன அதிபரும் வந்து ஆஹ் மோடியோட பேசிக் கொண்டிருக்கிறாரு. எத்தகைய அறிவிப்புகள் வரும்? பொருளாதார சிக்கலுக்கு ஒரு தீர்வு சொல்ல போகிறாரா மோடி என்று பார்க்கும்போது, என் அம்மாவை திட்டாங்கன்னு சொன்னா என்ன மாதிரியான ஒரு பிரதமர்? உண்மையிலேயே ரொம்ப வெட்கமாக இருக்கிறது. இதே தலைப்பாக எடுத்து நம்ம கருத்து சொல்றதுக்கு எனக்கு வெட்கமா இருக்குங்க.
இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வரி உய வரி உயர்வால பசிபிக் ஓசியன்ல நூற்றுக்கணக்கான ஷிப்பு கண்டெய்னர்கள் வந்து இந்தியாவுடைய கண்டெய்னர்கள் என்ன செய்ய செய்யணுங்கிற முடிவு தெரியாம உட்கார்ந்து நிப்பாட்டி வச்சிருக்கு, நிறுத்தி வச்சிருக்கிறது. டெமரேஜ் போட்டு கொண்டிருக்கிறாரு.
ஓ
குஜராத் போர்ட்ல இருந்து, முத்ரா துறைமுகத்துல இருந்து, கோவா போர்ட்ல இருந்து, அது போல கேரளாவுடைய கொச்சி துறைமுகத்தில இருந்து, தமிழ்நாட்டுடைய தூத்துக்குடி துறைமுகத்தில இருந்து, கன்னியாகுமரி துறைமுகத்தில இருந்து சென்ற பல கப்பல்கள் அங்கே சீ ஃபுட்டுக்கு, இந்தியாவில சார்ந்த அந்த முக்கியமான இறால் போன்ற சீ ஃபுட்டுகள் வந்து அமெரிக்கால விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு. அதெல்லாம் இப்போ ரொம்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான், நம்ம தவணை காலத்துக்கு தான் ப்ரிசர்வேஷன் இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ் போட்டு வச்சிருப்பாங்க பாதுகாப்புக்காக. ஒரு ரெண்டு வாரம் தான் தாங்கும், ஒரு மூன்று வாரம் தான் தாங்கக்கூடிய அந்த ஐஸ் பார்லாம் வைத்து பண்ணுவாரு கெமிக்கல் போட்டு.
ம்
இப்போ அந்த ஐம்பது சதவீத வரி உயர்வு, ட்ரம்ப் அறிவித்த வரி உயர்வின் காரணமாக இந்தியா வந்து ஏற்றுமதி செய்த அந்த கடல் சார்ந்த அந்த பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு தேக்க நிலையில இருக்கு. இதற்கு ஒரு அறிவிப்பு வரும் என்று நாம் எதிர்பார்த்தால் என் அம்மாவை திட்டிட்டான்னு வந்து Modi சொல்கிறார். பின்னலாடை உற்பத்தியில வந்து அவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. இன்றைக்கு திருப்பூர்ல இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் தலைவர்கள்லாம் ஒன்று திரண்டு இருக்காங்க. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு லட்சோப லட்சம் மக்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு திருப்பூருடைய பனியன் உற்பத்தி, அந்த காட்டன் உற்பத்தி, ஆஹ் நூல் ஆலைகள்லாம் மிகப்பெரிய தேக்க நிலைக்கு இருக்கிறது. எக்ஸ்போர்ட்டே போகல, அப்படி எப்படி தேங்கி நிற்கிறது. இதற்கு ஏதாவது ரஷ்யா கிட்ட சைனா கிட்ட ஏதாவது பேசி உச்சி மாநாட்டுல அந்த பக்கம் திருப்பி விட்டுறலாம் கண்டனர்ல அப்படின்னு வியாபாரிகள் வந்து வலிமேல் விதி வைத்து காத்திருந்தால் என் அம்மாவை திட்டிட்டார் Rahul காந்தி சொன்னால் எத்தகைய பிரதமராக இருக்கிறார் என்று உண்மையிலே நான் வருத்தப்படுகிறேன். யாரும் யார் அம்மாவும் திட்டக்கூடாதுங்க. எல்லா அம்மாவும் அவங்களுக்கு முக்கியமா முக்கியமானதுதான். யாரு முதல்ல திட்டுனா யாரு ஏசுனான்னு கேட்கிறேன். இப்படி அனுதாபம் தேடுவதற்காக விஷயத்தை திசை திருப்பதற்காக எத்தனை வருஷம் செய்ய போறீங்க? எப்ப பார்த்தாலும் பாஜகவுக்கு நெருக்கடி வருகிறது, Modi க்கு நெருக்கடி வருகிறதா, நான் தான் ஹமாரா ஹே பாரத் மாதா கி ஹே மாதிரி, நான் தான் வந்து பாரத மாதாவுடைய தவ புதல்வன், ஏழை தாயின் மகன் பாரு. என்ன மாதிரியான என்ன வெக்கமா இருக்கு உண்மையிலேயே. இது சுத்த ஹம்பக். ஏன்னா அங்க வந்து ஹைட்ரஜன் குண்டு வெடிக்க போகுது என்று அடுத்த அறிவிப்பை Rahul காந்தி வெளியிட்டு விட்டதால் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியா கூட நெருக்கடி, மற்றொரு பக்கம் பொருளாதார நெருக்கடி, என்ன செய்யணும்னு தெரியாம இன்னொரு பக்கம் கால வரக்கூடிய ஆர் எஸ் எஸ் பதில் சொல்ல முடியாம இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில என் அம்மாவை திட்டிட்டாங்கன்னு சொல்றதாக நான் என்ன செய்யறேன், புகாரி ராகத்தை நான் பார்க்கிறேன்.
ஒரு நாட்டோட பிரதமர் ஒரு தன் தாயே தானே வந்து கொச்சப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனாலதானே ஒரு மனக்காயப்பட்டிருக்கிறதுனால தானே அவர் வந்து முன்வைக்கிறார். இதுலயே பேசுறாருன்னா அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை. Rahul காந்தியோடைய செய்கையெல்லாம் அப்படி என்ன நடக்க போகுதுன்னு எதிர்பார்க்கலாம் இல்லையா? அப்படின்னா நடக்க போகுது. ஏன் அவர் சொல்லணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
என்ன கேட்கிறேன், Rahul காந்தி ஹைட்ரஜன் குண்டை போடுவேன்னு சொல்லியிருக்கிறார்.
என்ன?
இது சோர், ஆமா, ஓட்டு சோர் சம்பந்தமானதா, அதாவது திருட்டு ஓட்டு சம்பந்தமானதா, அல்லது வேற இதை விட வேற ஏதாவது முக்கியமான ஒரு மேட்டர் இருக்குதா?
ஆமா, தெரிவிச்சிருக்காரு.
இந்த ஓட்டு திருட்டுலயே குஜராத்துடைய டேட்டாவை எடுத்து குஜராத்துடைய டேட்டாவில எடுத்திருக்கிறாங்க.
இவிஎம் குளறுபடியா? ஆமா, அதுவும் அறிவிச்சிருக்காரு.
குஜராத்ல இவர்கள் எப்படி எப்படி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து தரவா எடுத்துட்டாங்க. அதுல ஏதோ இவிஎம் மிஷின்ல அடிச்சு மாத்துனது அல்லது வேற ஏதாவது சிக்கல் வந்திருக்கிறதா என்பது தெரியவில்லை. ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு பெரிய பொருளாதார சிக்கல் நடக்கக்கூடிய நேரத்துல இவர் வந்து தாயை வந்து அவமதித்து விட்டார்கள் என்று சொல்றாங்க. தாயை வந்து எங்க அவமதிச்சாங்க? யார் அவமதிச்சா? மோடிஜி, பிரதமர் மோடியோடைய தாயாரை யாருமே பேசலைங்க, யாருமே பேசல. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திருக்குறள் கூட இருக்கு, ஈன்ற பொழுதில் பெரிதவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். அதாவது ஒரு பிள்ளை வந்து பிறக்குதுன்னு சொன்னா அதை விட தன்னுடைய தாய்க்கு எது பெருமைன்னா அந்த பிள்ளை வளர்ந்து, அந்த தன் மகன் வளர்ந்து நல்ல படிப்பாளி, சான்றோன், நல்ல நேர்மையானவன் என்று பிறர் புகழ்வதை கேட்கும் போது அவனை பெற்றெடுக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு சந்தோஷத்தை விட அதிக சந்தோஷப்படுவான்னு வள்ளுவர் சொல்றாரு. இது போன்ற ஒரு கருத்தை அங்க ரேலியில போனா அது Rahul காந்தி சொல்லவில்லை, தேஜஸ்வி காந்தி சொல்லவில்லை, அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய லீடர் சொல்றாரு.
ம். ம்.
இப்படிப்பட்ட ஒரு ஆளைய வந்து இந்த தாய் வந்து பெற்றெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்து போல சொல்றாரு.
ம்.
இது தாயை குறைச்சி மதிப்பிடல, மோடியே சொல்றாரு. எங்க போனாலும் வேஷம் போட்டுட்டு போறாங்க, வாயை திறந்தாலே பொய். ஆஹ் எங்க பீகாருடைய அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஊடுருவல்காரன்னு சொல்றாங்க. இந்த மோடி அமித்ஷா சேர்த்தே சொல்றாங்க, நாங்க ஊடுருவல்காரர்களா?
ம்.
பீகாரிகள் நாங்க மண்ணின் மைந்தர் அல்லவா? அந்த வேதனையில அந்த ஆதங்கத்துல நாங்க பிறந்து வளர்ந்த இந்த பீகார் மண்ணை எங்களுக்கு சொந்தமில்லை, நீங்க எங்களுக்கு வந்து ஓட்டுரிமை இல்லை என்று எப்படி நீ சொல்லுவ? இப்படிப்பட்ட இதுலயா நீ வந்து அந்த மாதிரி பிள்ளையா நீ பிறந்திருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே தவிர மோடியாவுடைய தாயாரை யாரும் என்ன செய்யல, எந்த விதமான குறையும் சொல்லவில்லை. மோடியை குறை சொல்றாங்க, அமித்ஷாவை குறை சொல்றாங்க, அது இல்லாதான் சொல்லுவாங்க. எதிர்கட்சி என்றா விமர்சனம் பண்ணலாம் செய்வாங்க. அதனால வந்து சரி, நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து என்னமோ பெண்கள் மத்திய தாய்மார்களுக்கு மீது ரொம்ப ஒரு கரிசனை காட்டின மாதிரி வந்து சொல்றாரு மோடி அவர்கள். குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும் போது பிபிசி தொலைக்காட்சி வெளியிட்ட அவருடைய பேச்செல்லாம் பாத்தீங்களா? அந்த பி பிபிசி டாக்குமெண்ட்ரி குஜராத் கலவரத்துக்கு இந்த மோடி தான் காரணம்னு சொல்றாரு. பல தாய்மார்கள் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க, பல தாய்மார்களுடைய வயிற்று கீறப்பட்டது, பல தாய்மார்கள் அங்கே குஜராத்ல இருக்கக்கூடிய அவங்க மண்ணின் மைந்தரா இருக்கக்கூடிய குஜராத்ல பிறந்து வளர்ந்த குஜராத்தி தாய்மொழியை பேசக்கூடிய குஜராத்தி வந்து இஸ்லாமியர்கள், குஜராத்தி தலித்துகள், குஜராத்தி கிறிஸ்தவர்கள் கொன்றொழிக்கப்பட்டாரே அந்த தாய்மார்கள். அப்பம்லாம் எந்த கணிசனையும் இல்லை. அப்ப அந்த தாய்லாம் வேற நாயாப்போம், தான் தாய் மட்டும் அவருக்கு தாய். குஜராத்ல உள்ள தாய்மார்கள்லாம் நாய்களாப்போம். சரி, அப்ப மணிப்பூர்ல பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல தாய்மார்களை வந்து நிர்வாணமாக்கி கொண்டு வந்தாங்களே, அவங்களும் தாய் தானே. அப்ப அந்த தாயை வந்து என்ன சொல்ல போகிறாரு?
ம்.
நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் குண்டர்களால் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்பட்டு வெட்டி புதைக்கப்பட்ட எத்தனையோ தாய்மார்களுடைய பட்டியல் தரட்டா? டெல்லி, மீரட், முராதாபாத், பாகல்பூர், குஜராத், டெல்லி என்று பட்டியல் இருக்கிறத எழுபது ஆண்டு காலமாக. அதான் தாய்மார்கள் தானே. பெண்களுக்கு எதிரான அவ்வளவு வன்முறை சொல்லக்கூடிய செய்யக்கூடிய ஒரு சித்தாந்தத்திலிருந்து பிறந்த பாஜக கட்சி. அந்த பாஜக கட்சியினுடைய பிரதமரா இருக்க மோடி வந்து என் தாயை திட்டிட்டாரு என்று சொல்றதுல வந்து எங்களுக்கு தெரியுது. நீ ஏன் இவர் ஏன் வந்து இந்த அனுதாபத்தை வந்து பண்றாங்க? இவங்களை பெண்களை மதிக்கக்கூடிய கட்சியும் கிடையாது. இவங்க சித்தாந்தம் வந்து வர்ணாசிரம சித்தாந்தம். பெண்களை வந்து நாயினும் கீழாக ஒரு மிருகத்திலும் கீழாக மதிக்கக்கூடிய சித்தாந்தங்க வர்ணா சித்தாந்தம். பெண்களுக்கு ஆன்மா இருக்காங்களும் எழுதி வச்சிருக்கிறான். பெண்களை அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அசிங்கம் பண்ணி வச்சிருக்கிறான். பெண் உரிமை எந்த விதமான உரிமையும் கிடையாது வர்ணாசிரம கோட்பாட்டுல. அப்படிப்பட்ட வர்ணாசிரம கோட்பாட்டை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த மோடி என்னமோ வந்து தன் தாயை வந்து பண்ற மாதிரி எந்த என்னைக்கு தாயை மதிச்சிருங்க? எந்த தாயை நீங்க மதிச்சீங்க? பாரத தாயை நீங்க மதிக்கலீங்க. என்றைக்கு ஆசிஃபாங்கிற எட்டு வயசு சிறுமியை வந்து கோயில் கருவறையில வந்து கற்பழிச்சிங்களோ, பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டு ஒரு வார காலமாக அந்த பசினி பட்டுமா அந்த அந்த இந்த சிறுமி கதறி உயிரை விட்டதோ, அன்னைக்கு பாரத தாயே உங்களை பார்த்து என்ன சிரிப்பாங்க? அந்த மோடியுடைய சர்க்காரையும் மோடியும் இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் பார்த்து வெக்கி தலை குனிந்து விட்டார்கள். அப்ப என்னமோ தாயை வைத்து என்ன செய்யக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது. இப்போ பொருளாதார வீழ்ச்சிக்கு பதில் சொல்லி சொல்லுங்க. அம்பானிய அதானிக்கு கொடுத்த ஒன்பது லட்சம் லிட்டரு பேரல் எங்கேருந்து வந்தது? ரஷ்ய அதிபர்கிட்ட வாங்கின மாசம் மாசம் ஒன்பது லட்சம் பேரல் போயிட்டு இருக்க. அதை ரீப்ராஸ் பண்ணி விற்கிறாங்களே, யாருக்கு லாபங்க? யாருக்கு லாபம்? அதானிக்கு தான் லாபம், அம்பானிக்கு தான் லாபம்.
ம், ம்.
இந்திய மக்களுடைய ஆஹ் தலையில சுவாகா கோழி முட்டை. இங்க பெட்ரோல் வந்து நூத்தி பத்து ரூபா தான், நூறு ரூபாய்க்கு கீழே போகவே மாட்டிருக்கு. அங்க வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்காங்க பெட்ரோலை, வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்காங்க ரஷ்யால இருந்து.
ம், ம்.
இப்ப இந்த காசுலாம் எங்க போகிறது? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். இன்றைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஐம்பது பர்சன்ட் வரியை விரிச்சு இப்ப நம்ம பெரிய சிக்கல்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு அதாவது நம்மளுடைய இந்தியாவுடைய காட்டன் எக்ஸ்போர்ட்டே ஸ்தம்பிச்சு போயிருக்குங்க. ஜவுளி உற்பத்தி அப்படி ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறது. சூசைட் பண்ணிட்டு இருக்கிறான் திருப்பூர்ல. எதுக்கு தீர்வை சொல்லுவாரு? சாங்காய்க்கு போயிருக்காரு, ஏதாவது ஏற்றுமதிக்கு ஏதாவது தீர்வை சொல்லுவாருன்னா அங்க போய் நின்றுகிட்டு பெஹல்காம் தாக்குதலுக்கு வன்மையா கண்டிக்கிறோம். உம் அதை சொன்னாதான் நாங்க கையெழுத்து போடுவோம் ராஜ்நாத் சிங். பெஹல்காம் தாக்குதலுக்கும் இப்ப இருக்கக்கூடிய மேட்ருக்கு என்ன சம்பந்தம்? பெஹல்காம் தாக்குதல்ல சைனா தான் ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணது யாருங்க?
சைனா தானே. சங்கி மீடியாக்கள் ஃபுல்லா யார அட்டாக் பண்ணி பேசுனாங்க? இந்த ரீபப்ளிக் டிவி, டைம்ஸ் நோ எல்லாம் யார சொன்னாங்க? பார்த்தீர்களா, சீனா முதுகில் குத்துகிறது, சீனா நயவஞ்சகத்தனம் பண்ணுகிறது, சீனா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லிட்டு இப்ப ஏன் அங்க போனீங்க? கண்டிக்க போனாரா? கெட்டி கலா குழாவி கெட்டி அணைச்சு குழாவிக்கிட்டு இருக்கிறாரு பிரதமர் மோடி. ஒரு தீர்மானமும் இல்லைங்க. தீவிரவாதத்துக்கு எதிராக வந்து கண்டன தீர்மானம் போட்டாங்களா? போட்டுட்டு ஆயுதம் வாங்கினீங்களா சைனாட்ட? ரஷ்யால இருந்து ஆயுதம் வாங்கினீங்களா? எந்த அறிவிப்புமே இல்லை. அதனால இது இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்பாங்க என்பதுக்காக வேண்டியும், Rahul காந்தி என்ன ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் குண்டை போட போறான்னு தெரியலையேங்கிறதுக்காக வேண்டியும், தன் மீது அனுதாபத்தை பெறுவதற்காக என் அம்மாவை திட்டாங்க என்று சொல்றது, இது எல்கேஜி புள்ள சண்டை பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. எங்க அம்மாவை திட்டா அப்பாவை திட்டாங்க, என்ன ஒரு நாட்டின் பிரதமர் பேசக்கூடிய பேச்சா இது?
ஓகே, நீங்க அப்படி சொல்றீங்க. அப்ப திசை திருப்பத்தான் Modi பேசுறாருன்னா Rahul காந்தி வேற என்னவெல்லாம் பேசினா? நேற்று ட்ராலி முடிஞ்சிருக்கு இல்லையா, அந்த பொதுக்கூட்டத்துல வேற என்ன பேசினாரு? ஹைட்ரஜன் குண்டுன்னு சொல்றாரு, குஜராத்ல ஓட்டு சோரிங்கிறாரு. அப்ப அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்ன? அதற்காகவா Modi திசை திருப்புறார்?
Rahul காந்தி அவர்கள் வந்து தெளிவான ஒரு பேச்சு, இந்தியாவுடைய டெமோக்ராட்டிக் சிஸ்டம் வந்து ரொம்ப சீர்குலைந்து விட்டது என்று சொன்னார். நம்ம இருக்கக்கூடிய இடியா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், எல்லாமே கரப்ட் ஆகிவிட்டது. இருக்கக்கூடிய ஒரே ஒரு எஞ்சி இருந்த எலெக்ஷன் கமிஷனும் வந்து இந்த அளவுக்கு கரப்டா இருக்கும், இந்த அளவுக்கு மோசம் செய்வாங்க, இந்த அளவுக்கு வந்து கைப்பாயா மாறுவாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. இது வந்து இவிஎம் மிஷின்ல டேம்பரிங் நடக்குதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இந்த அளவுக்கு பாஜகவுடைய ஒரு கிளை அமைப்பாக செயல்பட்டிருக்கிறது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. இவர்கள் பதவி விலக வேண்டும், இவர்களை வேரோடு புடுங்கி வீச வேண்டும் எங்க மாதிரி சொன்னாரு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாநிலத்திலும், பீகார் மாதிரியே ஒவ்வொரு மாநிலத்திலையும் இவர்கள் செய்த கையாடல்களை வந்து நாங்க என்ன செஞ்சிருக்கோம், நாடு தழுவிய அளவுக்கு நாங்க டேட்டாவை கலெக்ட் பண்ணி விட்டோம். இவர்கள் வந்து இந்த திருட்டு ஓட்டின் மூலமாகத்தான் இந்த மாதிரி வாக்க திருடி தான் என்ன செய்யறாங்க வந்து பிரதமர் Modi மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுகிறார். ஆனா உண்மையில இந்தியாவுடைய இந்தியருடைய மனநிலைமை, Modi வந்து பிரதமராக ஆகக்கூடாது, அவருக்கு இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு தன்மை கிடையாது, அவருக்கு வந்து என்ன வலிமையோ அவருக்கு பெரிய இன்டெலிஜென்டா அவர் கிடையாது, பின்னாடி இருந்து இருக்கிறது ஆர் எஸ் எஸ் தான், ஆர் எஸ் எஸ்க்கும் அந்த மாதிரி ஒரு பக்குவப்பட்ட அமைப்பு இல்லை. அப்ப இந்த நிலையில வந்து மிகப்பெரிய அதிருப்தி நிலவக்கூடிய நிலையில இவர்கள் எப்படி மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால், முழுக்க முழுக்க இந்த தேர்தல் ஆணையம் தான் இவரை வெற்றி பெற வைத்திருக்கிறது, குறுக்கு வழியில வெற்றி பெற வைத்திருக்கிறது. குஜராத்திலும் இதான் நிலைமை. குஜராத்தில் கூட நேர நேர்மையான முறையில தேர்தல் நடக்குமேயானால் அங்க பாஜக மண்ணை கவ்வும் என்று சொல்லியிருக்கார். இதை வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டக்களமாக சொல்லி கொண்டு போவோம், உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்கள் கொண்டு போவோம். ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய டேட்டாவை கலெக்ட் பண்ணி மக்கள் திரளாக மக்களுடைய அந்த சன்னதியில மக்களுடைய அந்த மன்றத்துல கொண்டு வைப்போம். மக்கள் வந்து கண்டிப்பா என்ன செய்வாங்க, இதற்கு மிகச்சிறந்த தீர்ப்பை வந்து தருவார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார்.
ஓ! அதனாலதான் Modi திசை திருப்புறாருன்னு சொல்ல வர்றீங்களா? இது ஏன் கேட்கிறேன்னா, இப்ப சீ- சீனாவுக்கு போன இடத்துல கூட அங்கேயும் ஏதோ ஆடியோ வந்து அவங்க பாத்தீங்கன்னா ஓப்பனா போட்டிருக்காங்க. இங்க வெளியிடக்கூடிய மீடியாக்கள் ஆடியோவை மறைச்சு போட்டிருக்காங்க. அது என்ன நடந்தது?
ஆக்சுவலா அங்க நிறைய பிரச்சனைங்க. இவர் வந்து பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட வந்து ஜனாதிபதிக்கு ஆஹ் அவருக்கு வந்து என்ன செய்யணும், முட்டியை காட்டணும், தன்னை பெருமையா கருத வேண்டும்ங்கிறதுக்காக வந்து சங்கி மீடியா செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுடைய அதிபரை வந்து ஒதுக்கி வைத்தது மாதிரியும், இந்தியா மோடி கிட்டதான் வந்து பயங்கரமா வந்து ஆஹ் புட்டினும் ஜின்பிங்கும் குழாவுற மாதிரி தகவலை இங்க விடுறாங்க. ஆனா பாகிஸ்தான் டிவி பாக்கணுமா நீங்க?
ம்.
பாகிஸ்தான் டிவில என்ன ஒளிபரப்பா தெரியுமா?
ம்.
இந்தியாவை நார்மலா கிழிச்சு மோடியை வந்து அவ்வளவு டைரக்டா அட்டாக் பண்ணி இவங்க பொய் சொல்றாங்க, நாங்க வந்து அந்த பெஹல்காம் தாக்குல நாங்க நடத்தல, ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து சொல்லி எங்களுக்கு அநியாயமா எங்களை வந்து நாங்க அடிச்சாங்க, நாங்க ஏழு விமானத்தை சுட்டு வீழ்த்துறோம். ஆனா அங்க என்ன செய்யணும், பெரும் பண்ணி சர்வதேச தீவிரவாதத்துக்கு எதிராக என்ன செய்யணும், தீர்மானம் பண்ணணும், இந்தியாவுடைய எங்களுக்கு அட்ராசிட்டி அப்படி இந்தியாவை தாக்கி பேசுறாங்க. இந்தியாவை தாக்கி மோடியை வைத்துக் கொண்டு பேசுறாங்க, புரியுதா? அந்த இது அங்க ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. எல்லாம் நீங்க யூடியூப்ல பாருங்க தெரியும்.
ம். ம். ம்.
ஆனா இந்த காட்சிகள் இங்க ஒளிபரப்புற இல்ல. சரி, அது இருக்கட்டும். இந்த நம்ம நம்ம நாடு வந்து நம்ம பிரதமரை வந்து என்ன செய்வோம், போற்றுவோம், நம்ம நம்ம பிரதமருக்கு வந்து போல் சேகரம் செய்வோம்.
ம்.
அது மாதிரி பாகிஸ்தான்காரன் அவன் பிரதமரை செய்வான்னு வைங்களேன். அது கான்செப்ட் அல்ல. என்ன சப்ஜெக்ட்னா, அவங்க பேசுறாங்கல்ல, சிரிச்சு பேசுறாங்கல்ல, விளாடிமிர் புட்டினோடு ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி போனதாக சொல்றாங்க. அந்த காரையெல்லாம் போட்டு காமிச்சு ஒரே கார் சீட்ல உட்கார்ந்து மோடியும் புட்டினும் வந்து போனாங்கன்னு.
ம்.
சரி போனாங்க, அதனால இந்தியாவுக்கு அடைந்த பலன் என்ன? இப்ப ஜெர்மனிக்கு போறாருங்க முதலமைச்சர், போனாரா இல்லையா? போயிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது வந்து இது படங்கள் வருகிறது, ஸ்டேட்மெண்ட் வருது, அறிக்கை வருது.
ம். ம்.
என்ன அறிக்கை வருது?
ம்.
மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மூன்று ஆஹ் இது நிறுவனங்கள்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குது, ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு வேலை வாய்ப்பு சொல்றாரா இல்லையா?
ஒப்பந்தம்.
ஜெர்மன்ல வந்து மூன்று கம்பெனி இருக்கு, நான் இங்க எங்கெல்லாம் போனேன், இந்த நல்லா பேசினேன், எல்லாம் வருதா இல்லையா? அது மாதிரி அடுத்து இன்னைக்கு இங்கிலாந்து போயிருக்காரு, லண்டன் போய் இறங்கிட்டாரு.
ம்.
லண்டன்ல வந்து அங்க சில ஆஹ் தொழிலதிபரோட பேசிட்டு இருக்காங்க. அப்ப இப்படி நீங்கள் பேசும்போது என்ன அவுட்புட், என்ன அவுட்கம், என்ன ரிசல்ட்டுங்கிறத மக்கள் சொல்லுமா இல்லையா?
ஓ! ம்.
அப்ப மோடி, அதாவது ஒரு பிரதமர் எப்படி வேலை செய்யக்கூடாது, ஒரு பிரதமர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு சிறந்த உதாரணம் மோடி.
ம்.
ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம் ஸ்டாலின். ஸ்டாலின் வந்து ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர் எப்படி இயங்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆளுமை பெற்றிருக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். பாத்தீங்கன்னா நீங்க பாருங்க, நம்ம நாட்டுல சப்போர்ட் ஒண்ணும் இல்லை. இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி தர மாட்டேங்கிறாங்க, ரீடிங் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஜிஎஸ்டில வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராம்ஜி போன வாரம் அறிவிச்சாங்க. என்ன அறிவிச்சாங்க? கார்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் நாங்க என்ன செய்ய போறோம், ஜிஎஸ்டில இருந்து தள்ளுபடி தர போறோம். இலவு பாதத்தை கிளியா இருந்தா நான் ஒரு கார் உடைய கம்பெனியுடைய மேனேஜர்கிட்ட பேசுறாரு, இந்த அம்மா வாயை புத்துட்டு இருந்திருக்கலாம். ரெண்டு மாசமா இருக்கக்கூடிய புக்கிங்கே இல்லாம போய்விட்டது. எல்லாரும் என்ன சொல்றான், இருபது லட்ச ரூபா கார் வாங்குறாங்கன்னா பத்து பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருபது ரெண்டு லட்ச ரூபா ஆச்சு. அப்ப இருபது லட்ச ரூபா கார் வந்து பதினெட்டு லட்ச ரூபாய் கிடைக்க போகுதுங்கிறது எல்லா யூடியூப்லயும் போட்டு அடிச்சுட்டாங்க.
ம்,
அப்படினால கார் வந்து சேல்ஸே இல்லாம போய்விட்டது. இவர் அறிவிக்கிற மாதிரியும் தெரியல, வெத்த அறிவிப்பாக இருக்கிறது. இப்ப காரா மேட்ரு, மனுஷனுக்கு சோறு வேணும், காரு வேணும் தான், முதல்ல சோத்துக்கு வழி சொல்லுங்க. அப்ப இப்படிப்பட்ட தலைவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு இருக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க, பயங்கரமான ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க, ஆடியோவை லீக் பண்றாங்க, வீடியோ லீக் பண்றாங்க, எல்லாத்தையும் லீக் பண்ணுங்கப்பா. பாரத் மாதாக்கு ஜேன்னு சொல்லிடுவோம்ப்பா, மோடி தான்ப்பா சூப்பரான பிரதமர், நான் உலகத்திலேயே மோடி மாதிரி ஒரு தலைவர் யாருமே கிடையாதுப்பா சொல்லிடுவோம்ப்பா. இந்தியாவுக்கு செய்த நன்மை என்ன சொல்லு? சாங்காய் உச்சி மாநாட்டினுடைய அவுட்புட் என்ன?
ம், ம்.
ஏற்றுமதி இறக்குமதினால மேட்ரு என்ன? இதனால ஜிஎஸ்டி குறையுமா? இந்தியாவுடைய உற்பத்தி கூடுமா? இங்க இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாம் வந்து அப்படி தேங்கி நிக்குதா, என்ன செய்யறது? இந்தியாவில் செய்த உற்பத்தி எல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியாம இருக்க, என்ன என்ன தீர்வு? அது தீர்வு எட்டப்பட்டதா? ஒரு தகவலும் இல்லை.
ஓகே, இது வந்து இதையெல்லாம் திசை திருப்பத்தான் Modi அவர்கள் தன் தாயை இழிவு செய்து விட்டார்கள், திட்டிவிட்டார் என்று சொல்வதாக நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. Rahul காந்தியும் தனது பங்கிற்கு பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார் நேற்றைய பேரணி இறுதி பகுதியில. நீங்கள் உங்கள் விமர்சனம் வைத்தீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.